அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு மனிதனின் குணாதிசயங்கள். அடிப்படை குணங்கள் அவரவர்க்கு வேறுபடும். அடிப்படை குணங்கள் அவரவர்க்கு வேறுபடும். துடிப்புடன் இருந்து தொலைநோக்கு பார்வை கொள்வர். விடியலை நோக்கி விதவிதமாய் முன்னேறி, விடியலை நோக்கி விதவிதமாய் முன்னேறி துடியலுடன் செயல்பட்டு துயரத்தை களைந்திடுவர். சிந்தனை செய்வதிலும் சிறப்பிப்பர் இன்னும் சிலர். சிந்தனை செய்வதிலும் சிறப்பிப்பர் இன்னும் சிலர். விந்தையாக சிந்தித்து வெற்றிக்கு வித்திடுவர். சிந்தனை செய்வதிலும் சிறப்பிப்பர் இன்னும் சிலர். விந்தையாக சிந்தித்து வெற்றிக்கு வித்திடுவர். அடுத்தவர் குறுக்கீட்டை அதிகமாக ஏற்காமல், அடுத்தவர் குறுக்கீட்டை அதிகமாக ஏற்காமல் தனக்கென்று ஒரு வழியை தனதாக்கி கொண்டிடுவர். இன்னும் ஒரு சிலர் இருக்கத்தான் செய்கின்றார். இன்னும் ஒரு சிலர் இருக்கத்தான் செய்கின்றார். ஈரைந்து கைவிரல்கள் இருப்பதை தான் மறந்து, ஈரைந்து கைவிரல்கள் இருப்பதை தான் மறந்து அடுத்தவர் கையை எதிர்பார்த்து காத்திருந்து தன்னிலையை மறந்து தவித்தபடி வாழ்ந்திடுவர். ஈரைந்து கைவிரல்கள் இருப்பதை தான் மறந்து அடுத்தவர் கையை எதிர்பார்த்து காத்திருந்து தன்னிலையை மறந்து தவித்தபடி வாழ்ந்திடுவர். துன்பம் தொடர்ந்து வர துக்கத்தால் அழும்போது, துன்பம் தொடர்ந்து வர துக்கத்தால் அழும்போது துடைப்பதற்கு ஒரு விரல் துணைக்கு வர ஏங்கிடுவர். துன்பம் தொடர்ந்து வர துக்கத்தால் அழும்போது துடைப்பதற்கு ஒரு விரல் துணைக்கு வர ஏங்கிடுவர். சமூக பிரச்சனையை சாதாரணமாய் எதிர்கொண்டு, சமூக பிரச்சனையை சாதாரணமாய் எதிர்கொண்டு சரித்திரம் படைப்பவர்களும் சந்தோஷமாய் வாழ்ந்திடுவர். இதுபோன்று இருக்கின்றார் எழிலுலகில் பல பேர்கள். இதுபோன்று இருக்கின்றார் எழிலுலகில் பல பேர்கள். சுயநலமாகவும் சூட்சுமமாகவும் சொந்தம் கொண்டாடுகின்றார். மரபணு வித்தியாசம் மனிதர்களுக்கு இருப்பதனால், மரபணு வித்தியாசம் மனிதர்களுக்கு இருப்பதனால் மாறுபட்டு இருக்கின்றார் மண்ணுலகில் அனைவருமே. மனித இயல்பு மாறுபாடு கொண்டதனால், மனித இயல்பு மாறுபாடு கொண்டதனால் மண்ணுலகம் சிறக்க மனதார எண்ணிடுவோம். மனித இயல்பு மாறுபாடு கொண்டதனால் மண்ணுலகம் சிறக்க மனதார எண்ணிடுவோம். விண்ணவனும் மகிழ்ந்து வேண்டிய அருள் தந்திடுவான். விண்ணவனும் மகிழ்ந்து வேண்டிய அருள் தந்திடுவான். மண்ணுலகம் உயர்ந்தோங்கும், மனித மனம் இனித்திருக்கும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.